இனி எவனாவது தப்பா பேசுவீங்க, இப்போ தெரியுதா மோடி தான் கிங்கு. உண்மை தகவல் வெளியானது. இந்தியா கடந்த கால மற்றும் நிகழ்கால சவால்களை சந்தித்து அவற்றையெல்லாம் தாண்டி சாதிக்கும் போது அவற்றை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை மேற்குலகில் இல்லை என்பது வருத்தம் கிடையாது. இந்தியாவிலேயே நமது நாடு எட்டும் வளர்ச்சியை ஒரு சிலர் அங்கீகரிப்பதில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அதற்கு காரணம் மோடி பாஜக எதிர்ப்பு என்ற எண்ண ஓட்டத்தில் சொந்த நாட்டின் வளர்ச்சியை வன்மத்தோடு பார்க்கும் மனப்பான்மையின் வெளிப்பாடுதான் அது. கடந்த நவம்பர் மாதத்தில் நாட்டின் தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் நடப்பு நிதியாண்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்தான தனது கணிப்பை கூறியிருந்தார். இது குறித்து அவர், தற்பொழுது உலகளவில் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக திகழும் இந்தியாவின் GDP மதிப்பு முன்னூற்று நாற்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய். அதேபோல் நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரத்தின் அளவு நான்கு டிரில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாயை தாண்டும். கடந்த பத்து ஆண்டுகளில் GDP மதிப்பு இருமடங்காக உயர்ந்துள்ளது. உலகளவில் அரசியல் சூழல்கள் வேகமாக மாறும் சூழலில் முக்கியத்துவத்தையும் சர்வதேச உறவுகளின் தன் பலத்தையும் நிலைநிறுத்த இந்தியாவுக்கு வலுவான பொருளாதார வளர்ச்சி கட்டாயம் தேவையாகிறது. இச்செய்தி வெளிவந்தவுடன் பலர் இது மிகைப்படுத்தப்பட்டது என்று கூறி மறுத்தனர். இந்த நிலையில் ஆனந்த நாகேஸ்வரன் தக்க பதிலடி தந்திருக்கிறார். அனைத்து நாடுகளின் கணக்கீட்டு முறையிலும் நிச்சயமாக ஒரு சில குறைபாடுகள் இருக்கவே செய்யும். ஆனால் இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நமது முறைகள் குறித்து மட்டுமே தொடர்ந்து கேள்விகள் எழுப்பப்படுகிறது. கடந்த செப்டம்பர் காலாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி இருபது சதவிகிதமாக பதிவு செய்தது. இது அனைவரது எதிர்பார்ப்புக்கும் அப்பாற்பட்டதாகவே அமைந்தது. இதை வைத்து சில ஊடகங்கள் நமது GDP கணக்கு முறையின் துல்லியம் குறித்தும் நம்பகத்தன்மை குறித்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஒழுங்கான புரிதலின்றி தோன்றும் அரைகுறையான இக்கேள்விகள் அனைத்துமே மக்கள் மத்தியில் சந்தேகத்தை விதைப்பதற்காக பரப்பப்படுகின்றது. இது போன்ற கேள்விகள் எதிர்பார்ப்புகளை தாண்டி வளர்ச்சி பதிவாகும் போது மட்டுமே எழுப்பப்படுகின்றது. கொரோனா காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிதியாண்டின் ஏப்ரல் முதல் ஜூன் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி இருபத்தைந்து சதவிகிதம் சரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது கணக்கீட்டு முறை குறித்தோ நம்பகத்தன்மை குறித்தோ யாரும் வருத்தம் தெரிவிக்கவில்லை. இப்படி எதிர்பார்ப்பை விட வளர்ச்சி சரிவை சந்திக்கும் போது எவரும் எதுவும் கூறுவதில்லை. அதற்கு காரணம் வளர்ச்சி நிச்சயம் சரிவையே சந்தித்து இருக்கும் என்ற அவர்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி இருக்கும் அல்லது அதையும் தாண்டி மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கும் என்று கூறியிருக்கின்றனர்.